முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரத சப்தமி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதி, நேரம் மற்றும் முக்கியத்துவம். ரத சப்தமி சப்தமி திதி அல்லது மக சப்தமி அல்லது அச்சல சப்தமி என்றும் அழைக்கப்படுகிறது. இது மகா மாதத்தில் வரும் மற்றும் சூரியனுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. இந்த நாளில் விஷ்ணு பகவான் சூரிய நாராயணன் என்றும் அழைக்கப்படும் சூரிய தேவ் வடிவத்தில் வணங்கப்படுகிறார். ரதம் என்றால் தேர் என்றும், சப்தமி என்றால் ஏழாவது நாள் என்றும், சுக்லபட்சத்தின் ஏழாவது நாளில் வருவதால் ரத சப்தமி என்று அழைக்கப்படுகிறது. ரத சப்தமி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சூரிய பகவானை வழிபடுவது நமக்கு ஞானம், செல்வம், பெயர், புகழ், சக்தி, ஆற்றல், நல்ல ஆரோக்கியம், நோய்களை குணப்படுத்துதல், எதிர்மறை சக்திகளிலிருந்து பாதுகாப்பு மற்றும் பலவற்றை தரும் என எண்ணற்ற நன்மைகளை நமக்கு தருகிறது. ரத சப்தமி பூஜை நாடு முழுவதும் உள்ள பக்தர்களால் முழு பக்தியுடன் செய்யப்படுகிறது. ரத சப்தமி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த ஆண்டு ரத சப்தமி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதி கீழே குறிப்பிடப்பட்டுள்ளது. சப்தமி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ரத சப்தமி திதி தொடங்கும் நேரம் பிப்ரவரி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை நான்கு முப்பத்தி ஆறு. ரத சப்தமி திதி முடிவு நேரம் பிப்ரவரி ஐந்து அன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை அதிகாலை ரெண்டு முப்பது மணிக்கு. ரத சப்தமி பிப்ரவரி முகூர்த்த தேதி பிப்ரவரி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை ஐந்து இருபத்தைந்து முதல் ஏழு ஒம்பது மணி வரை. ரத சப்தமியின் முக்கியத்துவம். ரத சப்தமி முக்கியத்துவம் என்னவென்றால், இது சூரிய பகவானின் பிறந்த நாளுடன் தொடர்புடையது. மற்றொரு ரத சப்தமி முக்கியத்துவம் என்னவென்றால், சூரிய பகவானின் ரதம் வட அரைக்கோளமாக மாறி வடகிழக்கு திசையில் பயணிக்கின்றது. இது பருவத்தின் மாற்றத்தையும் குறிக்கிறது. புராணங்களில் கூட சூரிய தேவ் ஏழு திறமையான குதிரைகளால் இழுக்கப்பட்ட தேரில் சவாரி செய்ததாகவும் அருணா தேரோட்டியாகவும் காட்டப்படுகிறார். அறுவடை காலத்தின் தொடக்கத்தை நினைவு கூறும் வகையில் இந்த பண்டிகையும் மங்களகரமானது. மேலும் விவசாயிகள் ஏராளமான பயிர்களை அறுவடை செய்ய சூரியனை வழிபடுகின்றனர். ஏழு குதிரைகள் கொண்ட தேரில் சூரிய பகவான் ம மகிமையுடன் அமர்ந்திருக்கிறார். இது ஆழமான பொருளை கொண்டு உள்ளது. ஏழு குதிரைகள் வானவில்லின் ஏழு வண்ணங்களையும், வாரத்தின் ஏழு நாட்களையும், சூரியனின் ஏழு கதிர்களையும் குறிக்கின்றன. உடலின் முக்கிய சக்கரத்துடன் இணைக்கப்பட்டது. தேரின் ஏழு குதிரைகள் மனதை குறிக்கின்றன. அதே நாமே கட்டுப்படுத்த வேண்டும். ரத சப்தமி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரலாறு.
சூரிய தேவ் ரிஷி காஷ்யப்ப மற்றும் அவரது மனைவி அதிதி ஆகியோருக்கு ரதசப்தமி நாளில் பிறந்தார். ரிஷி காஷ்யப தனது மகனின் பிறப்பில் விஷ்ணுவுக்கு நன்றி தெரிவித்த போது பிறந்த குழந்தை சூரிய தேவின் அவதாரம் என்று பிந்தையர் அவரிடம் கூறினார். ரிஷி காஷ்யபரின் மகன் அனைவருக்கும் சொந்தமானவர் என்றும் அவரது ஒளி அனைத்து உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருட்களின் மீது பிரகாசிக்கும் என்றும் விஷ்ணு மேலும் தெரிவித்தார். மேலும் சூரியன் அனைத்து பனிரெண்டு ராசிகளிலும் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு சென்று பூமி ஆண்டை நிறைவு செய்யும். ரதசப்தமி கதை. கம்போஜ் பேரரசன் யசோவர்மா என்ற மன்னருக்கு தனது அரியணைக்கு வாரிசாக ஒரு மகன் இல்லை. நிறைய யாகங்கள் செய்து வழிபட்ட பிறகு மன்னருக்கு ஒரு மகன் பாக்கியம் கிடைத்தது. இருப்பினும் குழந்தை ஆபத்தான நோயுடன் பிறந்தது. ராஜா ராணி மனம் உடைந்து என்ன செய்வது என்று தெரியவில்லை. அந்த நேரத்தில் ஒரு முனிவர் அரசனின் அரண்மனைக்கு வருகை தந்தார். மன்னரின் மகனை பற்றி அறிந்த முனிவர் தனது மகனை ரதசப்தமி பூஜை செய்யுமாறும் சூரிய தேவன் தனது நோயை குணப்படுத்துமாறும் மன்னரிடம் கேட்டுக்கொண்டார். அடுத்த ரதசப்தமி அன்று முனிவர் கேட்டபடி மகன் ரதசப்தமி மந்திரத்தை உச்சரித்து ரதசப்தமி பூஜை செய்தான். அதிசயமாக அவர் குணமடைந்து ஒரு சிறந்த ஆட்சியாளராகவும் நல்ல அரசராகவும் வளர்ந்தார். ரதசப்தமி கதை இரண்டு. கோபத்திற்கும் சாபத்திற்கும் பெயர் பெற்ற முனிவரான துர்வாச முனி ஒரு முறை கிருஷ்ணரை தரிசித்தார். அப்போது துர்வாச முனி கடுமையான தவம் செய்து கொண்டிருந்தாராம். பகவான் கிருஷ்ணனின் மகனான சம்பன் மிகவும் வலிமையானவராகவும் நல்ல உடல்வாகு கொண்டவராகவும் இருந்தார். சம்பன் முனியின் பலவீனமான உடலை கேலி செய்தார். இதனால் கோபமடைந்த அவர் அவரை தொழுநோயை உருவாக்கும்படி சபித்தார். கிருஷ்ணர் தனது மகனின் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதை பார்த்து சூரிய தேவரை வணங்கும்படி கூறினார். சம்பன் ரதசப்தமி மந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பித்தார். மிகுந்த பக்தியுடன் பூஜை செய்து விரதம் இருந்தார். அவனது பக்தியால் மகிழ்ந்த சூரிய தேவ் அவனை தொழுநோயை குணப்படுத்தி அவனை மீண்டும் பொருத்தமாக்கினார். ரதசப்தமி பூஜை சடங்குகள். ரதசப்தமி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விரதத்தில் நீங்கள் பின்பற்ற வேண்டிய சடங்குகள்: சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து தியானம் செய்யவும் அல்லது பிரார்த்தனை செய்யவும். இரண்டு. சூரிய உதயத்திற்கு முன் குளிக்கவும். ஒருவேளை நதி, கடல் அல்லது கால்வாயில் அர்கா செடியின் இலைகளை, அதாவது தலையில் வைத்து, அதாவது எருக்கு எருக்க இலை தலையில் வைத்து சூர்யா தே தேவாவை மகிழ்விப்பதற்காக கூறப்படுவது. மாற்றாக நீங்கள் பேரழையின் இலைகளை தலையில் வைத்து சூரிய தேவ் மீது தியானம் செய்யலாம். அர்க்கா உயரும் பொழுது நின்ற கோலத்தில் சூரிய தேவாவுக்கு வழங்குங்கள். பின்னர் ஒரு நெய் தீபம் ஏற்றி மந்திரங்களை உச்சரிக்கும் போது சிவப்பு மலர்கள், மஞ்சள் தூள், குங்குமம், ஜனேயு பிராமணரின் புனித நூல், வெல்லம் மற்றும் பிற பூஜை பொருட்களை வழங்கவும். சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். முழு மனதுடன் வணங்கி சூரிய தேவியிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். தேவைப்படுபவருக்கு தானம் செய்யுங்கள். ரத சப்தமி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பூஜை பலன்கள். ரத சப்தமி பூஜையை முழு பக்தியுடன் செய்யும் பக்தர்களுக்கு பின்வரும் பலன்கள் கிடைக்கும். இது ஒரு நபரின் மன, உடல் மற்றும் உணர்ச்சி ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். மகனை பெற விரும்பும் தம்பதிகளுக்கு ஜாதகம் சாதகமானது. எந்த வகையான நோய்கள் மற்றும் நோய்களை குணப்படுத்துகிறது. முக்கியமாக கண் அல்லது தோல் பிரச்சனைகள் தோய் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து இரத்த ஓட்டத்தை அதிகரித்து நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்குகிறது. பக்தர்களுக்கு நம்பிக்கையும் சக்தியையும் ஆற்றலையும் அளித்து ஒரு நல்ல ஆற்றல் மிக்க ஆளுமையை வழங்குகிறது. இம்மை மற்றும் முற்பிறவியின் பாவங்களை கரைத்து இந்த பூஜையை செய்வதன் மூலம் ஆன்மாவை வாழ்க்கை மற்றும் இறப்பு சுழற்சியில் இருந்து விடுவிக்கிறது. வெற்றி, ஞானம், பெயர், புகழ், செல்வம், சவால்களில் வெற்றி. இந்த பூஜையை செய்வதால் மகத்தான பலன் கிடைக்கும். அமைதியை கொண்டு வருகிறது. ஒருவரின் ஆன்மீக பயணத்தை முன்னேற்ற உதவுகிறது. தெளிவை அளிக்கிறது. பதட்டங்கள் மற்றும் கவலைகளை குறைக்கிறது. எதிர்மறை ஆற்றல்களிலிருந்து ஒருவரை விலக்கி வைக்கிறது. இப்போது ரதசப்தமி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் ரத சப்தமியின் முக்கியத்துவத்தை நீங்கள் அறிந்திருப்பதால் பூஜைக்கான ஆயுத்தங்களை செய்து கொண்டு ஓம் சூரியே நமக என்ற ரதசப்தமி மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது முழுமையான பக்தியுடன் விரதத்தை கடைபிடியுங்கள். அனைவருக்கும் பலன் கிடைக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.